இன்ஸ்பயர் அவார்டு புத்தாக்க விருது என்று மத்திய அரசால் வந்து இளம் விஞ்ஞானிகளை உருவாக்கக்கூடிய திட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளி சூழல்ல இது ஒரு எளிமையான ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. சென்சார் மூலமாக இதை வந்து அந்த தடைகளை வந்து தகர்த்தெறியக்கூடிய வகையில் வந்து.
என் பேர் ஐயன் எட்வின் நிசாந்த் சார். நான் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அரவக்குறிச்சி. இது பேர் இது எப்படின்னா, இதுக்கு தேவையான பொருள் mini sensor, connecting wire, Arduino nano board, இது பேர் buzzer, HW battery, battery connector. இது எப்படின்னா, இப்போ இது போட்டனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம் பார்வையற்றவங்களுக்கு. இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், இப்போ மாற்றுத்திறனாளி பார்வையற்றவங்களாம் செவுத்துல போய் முட்டிக்குவாங்க. இதே மாதிரி பக்கத்தில் யாராவது வந்தால் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் பக்கத்தில் வரும்போது ஒரு 1.5 அடியில் வந்து இதை கணிச்சு கொடுத்துரும். இன்னும் நம்ம தற்காத்துக்கலாம். இப்போ யாரோ தெரியாமல் கூட வந்து இடிக்க வராங்க. இடிக்க வரும்போது வந்து இப்போ நம்மளுக்கு பார்வை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால எப்படி வருதுன்னா, ஃபஸ்ட்டு லேனோ போர்ட்லேருந்து ப்ராசஸிங் பண்ணியிருக்கோம். இது பார்வையற்றவங்களுக்கு செஞ்சிடும். இது போட்டால் கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். மாற்றுத்திறனாளிக்காக செஞ்சது. நன்றி.
ம் ம் அப்படியே அப்படியே நடந்து போகும்.
இப்போ மொபைல்லேயே நம்ம வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்றப்ப இன்னும் எளிமையான பொருளா யூஸ் பண்ண முடியும். அப்படி தயார் பண்றதுக்கு வந்து மாணவர் ரெடியா இருக்காரு. அந்த பொருளும் கூடிய சீக்கிரத்துல வந்து ரெடி பண்ணி சமைப்போம்.
ஓ, மதியம் வந்துட்டாரா?
தம்பி, ஆப்ரேட் பண்ணு.
நோ.